எல்லாருக்கும் வணக்கம். உங்கள் வாழ்க்கையில் அமைதி, சக்தி, செல்வம், நல்ல ஆரோக்கியம் எல்லாம் வரணும்னா ஒரே ஒரு எளிய வழி இருக்குது. தினமும் ஒரு மந்திரம் சொல்லுங்கள். இப்போ இந்த வீடியோவில் தினசரி சொல்ல வேண்டிய சக்தி வாய்ந்த மந்திரங்களும் அவற்றின் அர்த்தங்களையும் பார்க்கலாம். அதை சுற்றிய ஆன்மீக கதைகளையும் நம்ம நிச்சயமாக பார்க்க போகிறோம். வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். உங்கள் வாழ்வை மாற்றக்கூடிய ஒரு மந்திரம் இதில் இருக்கலாம். தினமும் மந்திரம் சொல்வதற்கு என்ன பயன் அப்படின்னு பார்த்தோன்னா, மன அமைதி பெருகும், நரம்பியல் அமைதி, மன அழுத்தம் குறைவு, வாழ்வில் நம்பிக்கை, நற்சிந்தனை உருவாகும், சூழ்நிலைகள் எதிராக இருந்தாலும் மனத்தில் உறுதி பெருகும், எதிர்மறை சக்திகள் விலகும், ஆன்மீக சக்தி வளர்ந்து உள்ளொளி வெளிப்படும். ஃபஸ்ட்டு மந்திரம் ஓம் நமச்சிவாய. நாம் சிவபெருமானை வணங்குகிறேன். நான் சிவபெருமானை வணங்குகிறேன். ஆதிக்க சக்தி அஞ்ஞானத்தை நீக்கும். சாதாரண மனிதனாக இருந்தவர் தினமும் இந்த மந்திரம் சொன்னதினால் சிவபெருமானால் ஆசீர்வதிக்கப்பட்டு ஞானியாக ஆனார். புராணங்களில் நந்தி பகவான். ஓம் ஸ்ரீ மகாலட்சுமியை நமக. ஸ்ரீ மகாலட்சுமி தேவியை வணங்குகிறேன். வளம், செல்வம், பாக்கியம் பெறுவதற்கான மந்திரம். சமுத்திர மத்தனம் லக்ஷ்மி தேவி எழுந்தபோது தேவர்களும் மானிடர்களும் இந்த மந்திரத்தை பயன்படுத்தினார்கள் என்று புராணம் சொல்கிறது. ஓம் ஸ்ரீ ஹனுமதே நமக. ஸ்ரீ ஹனுமான் சுவாமியை வணங்குகிறேன். துணிச்சல், பாதுகாப்பு, எல்லா பயங்களையும் நீக்கும். ராமாயணத்தில் சீதை தேவி அனுமனை நினைத்ததும் அனுமன் தேடி சென்று அவரை காப்பாற்றினார். அப்போது சீதை ஹனுமான் மீது தினம் நம்பிக்கையோடு ஜெபித்தார். ஓம் சரவண பவாய நமக. முருகப்பெருமானை வணங்குகிறேன். அறிவு, யுத்த வெற்றி, மனோபலத்திற்கான மந்திரம். தெய்வசேனையின் ஆதி தேவராக முருகப்பெருமான் அசுரர்களை அழித்து பூமியில் அமைதி நிலை பெற செய்தார். ஓம் காயத்ரி தேவியை நமக. காயத்ரி தேவி நமக்கு ஞானத்தை அளிக்கட்டும். புத்திசாலித்தனம், ஆன்மீக ஒளிக்காக விஸ்வாமித்ரர் தனது கடும் தவத்தால் காயத்ரி மந்திரத்தை பெற்றார். அதனுடன் பிரம்மரிஷி பதவியையும் அடைந்தார். எப்போது எப்படி சொல்வது? காலை நேர சூரிய உதயத்தின் போது சொல்வது சிறந்தது. ஒரு அமைதியான இடத்தில் உட்கார்ந்து கண்களை மூடி மனதுடன் ஒவ்வொரு வார்த்தையையும் உணர்ந்து ஜபிக்க வேண்டும். குறைந்தது 11 முறை ஆர் 21 முறை ஆர் 108 முறை ஜபிக்கலாம்.
நல்லதே நடக்கும் என்று நம்பி சொல்லுங்க, நிச்சயமாக நல்லதே நடக்கும். மந்திரம் என்பது வெறும் ஒலி அல்ல, அது உங்கள் உயிரின் அதிர்வை உயர்த்தும் புனித சக்தி. ஒவ்வொரு முறையும் மனதோடு சொல்லும்போது நீங்கள் உங்கள் உண்மையான தெய்வீக சக்தியை விடுவிக்கிறீர்கள். அன்பான நண்பர்களே, வாழ்க்கையில் எந்த அளவுக்கு பரிசோதனைகள் வந்தாலும் ஒரு சிறிய மந்திர ஜெபம் உங்கள் உள்ளத்தையும் வாழ்க்கையையும் தெய்வீக ஒளியால் நிரப்பிவிடும். இப்போது உங்களின் வாழ்க்கையை மாற்றும் மந்திரத்தை தேர்ந்தெடுத்து தினமும் 5 நிமிடங்கள் செலவழியுங்கள். மாற்றம் உங்களை தேடி வரும். நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு பகிருங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.